Welcome back to Cook with Priya. Cook with Priya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு அதில் ஆல் அப்படின்ற ஆப்ஷன்ஸ் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோடய லேட்டஸ்ட் நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரும். இன்றைக்கி வீட்லேயே எப்படி ரொம்ப ஈஸியாக ரொம்ப குயிக்காக ஒரு பிஸா சாஸ் பண்ணலாம் அப்படின்றதாங்க உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். இந்த பிஸா சாஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா ரிச் அண்ட் க்ரீமியாக இருக்கும். எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ இப்போ வாங்க வீட்லேயே எப்படி ஈஸியாக பிஸா சாஸ் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். பிஸா சாஸ்க்கு நான் இன்றைக்கி வந்து மூணு தக்காளி, அரை வெங்காயம், நாலு மிளகாய் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து இந்த மிளகா இது வந்து ரொம்ப காரமாக இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு வந்து காரமாக வேண்டாம் அப்படின்னா நீங்கள் வந்து காஷ்மீரி மிளகாயும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம், ஆப்ஷனல் தான். ஸோ இதுக்கு வந்து நம்ம அரை வெங்காயம் மட்டுமே இருந்தால் போதும். மூணு தக்காளிக்கு அரை வெங்காயம். ஸோ நீங்கள் உங்கள் அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. பட் தக்காளியை விட வெங்காயம் ரொம்ப கம்மியாக இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளியில் இந்த மேலே இருக்க கண்ணை வந்துட்டு நம்ம ரிமூவ் பண்ணிடணும். ரிமூவ் பண்ணிவிட்டு பின்னாடி வந்துட்டு ஒரு ரெண்டு ஸ்லிட் போட்டுக்கோங்க. ஸோ that நம்ம தக்காளி வந்து பிளான்ச் பண்ண போகிறோம். பிளான்ச் பண்ணதுக்கப்புறமா அந்த தோலை வந்து ஈஸியாக ரிமூவ் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி பின்னாடி கட் பண்ணிக்கணும். நீங்கள் தக்காளி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா பழுத்த தக்காளியாக எடுக்கணும். அப்போ தான் வந்து அந்த சாஸ் அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ஸோ இப்போ இந்த மாதிரி ஸ்லிட் போட்டாச்சு. அந்த தக்காளியில் இருக்க அந்த கண்ணையும் வந்து ரிமூவ் பண்ணிவிடுங்க. ஆல்ரெடி நான் வந்து ஸ்டவ்வில் தண்ணி வந்து சுட வச்சுருக்கேன். ஸோ கொதிக்கும் போது பார்த்திங்கன்னா நம்ம இதை எல்லாத்தையுமே அதில் ஆட் பண்ணிடலாம். சில பேர் பார்த்திங்கன்னா இது எல்லாமே வந்து பச்சையாக அரைச்சி அதுக்கப்புறமா எண்ணெயில் வந்து நல்லா அதை குக் பண்ணுவாங்க. பட் இந்த மாதிரி நீங்கள் குக் பண்ணிவிட்டு அப்புறம் அரைச்சி திரும்ப குக் பண்ணிங்கன்னா தான் வந்துட்டு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், உங்களுக்கு கொஞ்சம் ரொம்ப நாள் வச்சுருக்கலாம். ஸோ இப்போ தண்ணி வந்து கொதிக்கும்போது இதில் தக்காளி, அந்த அரை வெங்காயம், அப்புறமா வரமிளகாய் இது எல்லாத்தையும் சேர்த்துடலாம். உங்களுக்கு சப்போஸ் ரொம்ப காரம் வேண்டாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மிளகாயில் இருக்க விதையை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ரெண்டாக கட் பண்ணி ஒரு ஒரு மிளகாயும் அதில் இருக்க விதையை வந்து நான் ரிமூவ் பண்ணிட்டேன். ஏன்னா இந்த மிளகாய் வந்து ரொம்ப காரமாக இருக்குது. இதை வந்து ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து வேக வைக்கணும். ஸோ இப்போ நல்லா வெந்ததுக்கப்புறமா இந்த தக்காளியில் இருக்க அந்த மேலே இருக்க ஸ்கின்னை மட்டும் வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு இதை நம்ம நல்லா அரைச்சிக்க போகிறோம். ஸோ ஸ்கின்னை வந்து எடுத்துருங்க. இப்போ இதை நான் வந்து பிளெண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வர போகிறேன். ஸோ இப்போ இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சாச்சு. அரைக்கும் போது பார்த்திங்கன்னா ரொம்ப பேஸ்ட்டாக இல்லாமல் ஓரளவுக்கு கோர்ஸாக வந்து நீங்கள் அரைச்சிக்கலாம்.
அடுத்து ஒரு பேனை ஹீட் பண்ணிவிட்டு அதில் ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் ஆலிவ் ஆயில் சேர்த்துக்கோங்க. இந்த பிஸா சாஸ்க்கு பார்த்திங்கன்னா ஆலிவ் ஆயில் தான் வந்துட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ முடிஞ்சால் ஆலிவ் ஆயில் சேர்த்துக்கோங்க, இல்லைனா நீங்கள் நார்மல் ஆயில் கூட சேர்த்துக்கோங்க. அடுத்து எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அதில் நாலு பல் பூண்டை இந்த மாதிரி நல்லா ஃபைனாக சாப் பண்ணி அதில் சேர்த்துக்கணும். இந்த பூண்டு வந்து நல்லா லோ ஃப்ளேமில் குக் பண்ணுங்கள். அந்த கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் இதை வந்து நம்ம நல்லா ரோஸ்ட் பண்ணணும். அந்த எண்ணெயிலே இது நல்லா வேகணும். ஸோ இப்போ வந்து பூண்டு நல்லா அந்த ப்ரௌனிஷ் கலர் வந்துருச்சு. அடுத்து நம்ம பிளெண்ட் பண்ணி வச்சுருக்க அந்த தக்காளி மிக்சரை வந்து இதோடு சேர்த்துடுறோம். சேர்த்துட்டு இது நல்லா வந்து குக் ஆகணும். நல்லா இது இப்போ வந்து கொஞ்சம் அந்த தண்ணி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து நல்லா அந்த திக்காகிற வரைக்கும் நம்ம இதை வந்து குக் பண்ணணும். இதுக்கு நடுவில் நான் வந்து கொஞ்சம் இன்க்ரீடியன்ஸ்லாம் சேர்ப்பேன் ஃப்ளேவருக்காக. ஸோ அதை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இப்போது இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு மட்டும் நம்ம ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு நான் வந்து அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். கொஞ்ச நேரம் குக் ஆனதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு சாஸ் வந்து கொஞ்சம் திக்காக இருக்குது பாருங்கள். இன்னும் கொஞ்ச நேரம் கூட நம்ம விடலாம். ஏன்னா கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நமக்கு பிஸாலேயோ இல்லை ஒரு சாண்ட்விச்லேயோ நம்ம வந்து ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு திக்கானதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இதில் நம்ம அரை டீஸ்பூன் அளவுக்கு சாட் மசாலா, அடுத்து காரத்துக்கு இன்னும் கொஞ்சம் அரை டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள், அடுத்து டொமேட்டோ சாஸ் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸ் சேர்க்குறேன். ஏன்னா இந்த சாஸ் வந்து அவ்வளோவா புளிப்பு வந்து இன்னும் பத்தலை, அதனால் நான் வந்து டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கிறேன். அடுத்து ஹாஃப் லெமன், ஹாஃப்க்கும் கொஞ்சம் கம்மியாகவே கூட இருக்கலாம், லெமன் ஜூஸ் வந்து இதோட சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆரிகேனோ. ஆரிகேனோ கண்டிப்பாக நீங்கள் இதில் சேர்க்கணும். அப்போ தான் வந்து அந்த பிஸா சாஸோட ஃப்ளேவர் வந்து உங்களுக்கு நல்லா தூக்கி கொடுக்கும். அடுத்து அரை டீஸ்பூன் மிளகுத்தூள். அடுத்து இது எல்லாத்தையும் இந்த புளிப்பெல்லாம் பேலன்ஸ் பண்ணுறதுக்காக அரை டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த ஃப்ளேவர்ஸ்லாம் ஆட் பண்ணதுக்கு அப்புறமா லோ ஃப்ளேமில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து இதை நல்லா குக் பண்ணணும். இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காகணும். அண்ட் அந்த மிளகாத்தூள் நம்ம சேர்த்துருக்கோம் பார்த்திங்களா, அதோட பச்சை வாசனைலாம் வந்து போகணும். அதுக்காக இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நீங்கள் வந்து நல்லா குக் பண்ணிவிட்டு எடுத்திங்கன்னா சூப்பர்பான ரிச் அண்ட் க்ரீமியான ஒரு பிஸ்ஸா சாஸ் ரெடி ஆகிடும்.
சும்மா சொல்லலைங்க, இந்த பிஸா சாஸ் அவ்வளோ சூப்பர்பாக இருந்தது. நீங்கள் இதை வந்து பீஸாவுக்கு மட்டும்தான் ஸ்ப்ரெட் பண்ணணுன்ட்டு இல்லை, நீங்கள் ஒரு சாண்ட்விச் பண்ணாலோ இல்லை ஒரு சப்பாத்தி ரோல் பண்ணால் கூட நீங்கள் வந்து இதை பேஸாக யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பண்ணலாம். அவ்வளோ டேஸ்டியாக இருந்தது. உங்களுக்கு காரம் வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் காரம் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இதே மெஷர்மெண்ட்டோடு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக சூப்பர்பாக வரும் இந்த பீஸா சாஸ். இதை வந்து நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் செஞ்சும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் அதிகமாக செஞ்சு நீங்கள் வந்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பட் ரொம்ப நாள் வச்சுருக்க வேண்டாம், டூ வீக்ஸ்க்குள்ளே வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். கண்டிப்பாக இந்த பீஸா சாஸை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். சூப்பர்பாக இருக்கும், நல்ல க்ரீமியாக ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது வந்து நீங்கள் ஒரு டிப்பாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஏதோ ஒரு ஸ்டார்டர் சாப்பிட்றீங்கன்னா அதுக்கு இதை ஒரு டிப்பாக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த பீஸா சாஸை நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்றதை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Cooku with Priya சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Eat healthy, stay happy.